அவர் ஏற்றுக்கொள்வதால் அவருடைய ஃபஹம், அவருடைய விளக்கம் திருப்தி அடையவில்லை என்றால், அப்போ முழுமையா மார்க்கத்தை ஏற்றுக்கொள்வதில் தான் திருப்தி இருக்குது. நீங்க எப்ப மறுப்புனுடைய சந்தேகத்தினுடைய கதவை ஒரு சின்ன ஓட்டை அளவுக்கு, ஒரு காத்து, ஒரு சின்ன ஈ வர்ற அளவுக்கு திறந்துருவீங்களோ, அல்லாஹ் பாதுகாக்கணும், அவ்வளோதான் முடிஞ்சு போதும். அது போதும். யாருக்கு? ஷைத்தானுக்கு அது போதும் வழி கெடுக்கிறது. அப்போ முழுமையாக சந்தேகத்தினுடைய கதவை எப்போதுமே அடைச்சி வைக்கணும், சாத்தி வைக்கணும். ஒரே தஸ்லீம், அதான் ஏற்றுக்கொண்டேன், முடிஞ்சு. சஹாபாக்கள் என்ன சொன்னாங்க? ஆமன்னா சமிஅனா வாத்தானா, நம்பிக்கை கொண்டோம், செவியுற்றோம், கட்டுப்பட்டோம். எங்கேயுமே சஹாபாக்கள் நாங்கள் நம்பிக்கை கொள்வோம், நீங்கள் சொல்வது புரிந்தால், நாங்கள் ஏற்றுக்கொள்வோம், நீங்கள் சொல்வது எங்களுக்கு விளங்கினால், எங்கேயாவது ஒரு ஆயத்தை ஹதீஸை காட்டுங்க பார்ப்போம். ரசூலுல்லாவுக்கு முன்னாடி சஹாபாக்கள் அவர்களுடைய வாழ்நாளெல்லாம் சொன்ன ஒரே வார்த்தை அவ்வளவுதான், ரசூலுல்லாஹ் கட்டுப்பட்டோன்னு சொல்லி. இப்போ நீங்கள் ரஹீக்கில் படிச்சிருப்பீங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சில சமயங்களில் போருக்கு போன சமயத்தில் ஒரு அபிப்பிராயம் சொல்லுவாங்க, ஒரு இடத்துல தங்குவோம், இங்கே நம்ம கூடாரங்கள் அமைப்போம்னு சொல்லுவாங்க. அப்போ சஹாபாக்கள் யாரும் பேச மாட்டாங்க, பேசாமல் இருப்பாங்க. இந்த போரை பற்றி ரொம்ப நுணுக்கமாக, யுத்தத்தை பற்றி ரொம்ப அனுபவம் இருக்கக்கூடிய சஹாபாக்கள் ஒரு சில பேர் வருவாங்க. யார் இடத்துல? என்னம்மா கவனிக்கிறீங்களா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல வருவாங்க. வந்து எப்படி கேட்பாங்கன்னா, அல்லாஹ்வுடைய தூதரே, நீங்கள் இங்கே தங்க சொன்னீங்களே, இது நீங்கள் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து நீங்கள் சொன்ன ஒரு கட்டளையா, அல்லது போருடைய தந்திரம் என்று நினைத்து, போருடைய அனுகூலங்கள் என்று நினைத்து ஒரு போர் சம்பந்தப்பட்ட யோசனையா நீங்களா யோசிச்சு சொன்ன ஒரு முடிவா அப்படின்னு கேட்பாங்க. எப்படி பயந்தாங்க பார்த்தீங்களா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இங்கே தங்குங்கன்னு சொன்ன உடனே தங்கிட்டாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவ்வளோதான் முடிஞ்சு. எல்லாம் இறங்குங்கன்னாங்க, குதிரையை விட்டு இறங்கிட்டாங்க, ஒட்டகத்தை விட்டு இறங்கிட்டாங்க, சாமானை இறக்கி விட்டாங்க, கூடாரத்தை போடுங்கன்னாங்க, எல்லாம் கூடாரத்தை போட்டாங்க. ஒருத்தர் வர்றாரு, யார் ரசூலல்லாஹ், என்னங்க இந்த மாதிரி இப்போ தங்க சொல்லியிருக்கிறீங்களே, இது எப்படி உங்களுடைய கட்டளையாக நீங்கள் சொல்லியிருக்கிறீங்களா, அல்லது ஒரு நீங்கள் ஒரு ஆலோசனையாக இந்த மைதானத்தை பார்த்துட்டு நம்ம இங்கே தங்கினா நல்லா இருக்கும் அப்படிங்கிற அடிப்படையில் சொன்னீங்களா அப்படின்னு கேட்குறாங்க.
அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இல்லை, நான் இதை கட்டளையாக சொல்லவில்லை, நான் இதை அல்லாஹ்வின் புறத்திலிருந்து வந்த வஹியாக சொல்லவில்லை. இல்லை, இந்த மைதானத்தில் இந்த இடத்துல இருந்தால் நமக்கு நல்லா இருக்குமே அப்படின்னு நான் ஒரு கருத்தாக தான் நானாக யோசிச்சு தான் சொன்னேன் அப்படின்னு சொல் சொல்லுவா சொன்னாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்போ அந்த சஹாபி, யா ரசூலல்லாஹ், இப்படி வேண்டாம், இதுக்கு மாற்றமாக நம்ம அந்த இடத்துல தங்கி தங்கினோம் என்றால் அது நமக்கு ரொம்ப நல்ல தோதுவாக இருக்கும், அதில் என்னென்ன நன்மை இருக்கு என்பதாக அந்த சஹாபி சொல்வார். அதுக்கு பிறகு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நீங்க சரியா சொல்றீங்க என்று ஏற்றுக்கொண்டு அடுத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கட்டளையிட்டவொன்னே தான் சஹாபாக்கள் அடுத்த இடத்துக்கு மாறுவாங்க. அப்போ இந்த மாதிரி சம்பவங்கள்ல இருந்து நீங்கள் இதை பத்ரில் பார்க்கலாம், அதே போல் ஹைபர் யுத்தத்தில் நீங்கள் பார்க்கலாம். இப்போ இந்த மாதிரி சம்பவங்கள்லேருந்து என்ன தெரியுது? பொதுவாக சஹாபாக்களை பொறுத்த வரைக்கும் அவங்க என்ன விளங்கி வச்சிருந்தாங்க? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டால் உடனே அதை செஞ்சிடணும். நபி ஒரு காரியத்தை செய்யறதை பார்த்தா உடனே நம்மளும் செஞ்சிடணும். அப்படித்தான் அவங்க விளங்கி வச்சிருந்தாங்க. அதில் அவங்களுக்கு எந்த விதமான மாற்று கருத்துமே இல்லை. நபி தடுத்தாதான் ஓகே, இப்படி இந்த செயலை நான் செஞ்சேன், இது எனக்குள்ள விஷயம், அது நீங்கள் இதை செய்ய வேணாம்னு தடுத்தாதான் அதை விடுவாங்க. ஒரு சமயம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுதுகிட்டு இருந்தாங்க. செருப்பை கழட்டினாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுதுகிட்டு இருக்கும்போது. ஆரம்ப காலத்தில் செருப்பு போட்டுக்கிட்டே தான் மஸ்ஜிதில் தொழுதாங்க. ஏன்னா எல்லாம் மண்ணாக தானே இருந்துச்சு. தொழு செருப்பு போட்டு தொழுகு வச்சிருந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுதுகிட்டு இருக்கும்போது செருப்பை கழட்டிட்டாங்க. முன் சஃப்ல உள்ளவங்க பார்த்தாங்க. எதை பார்த்தாங்க? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செருப்பை கழட்டினதை பார்த்தாங்க. அவங்களும் செருப்பை கழட்டிட்டாங்க. பின்னாடி சஃப்ல உள்ளவங்க பார்த்தாங்க. எதை பார்த்தாங்க? முன்னாடி உள்ள சஃப்ல உள்ளவங்க செருப்பை கழட்டினதை பார்த்தா அவங்களும் கழட்டிட்டாங்க. அடுத்து இப்படி எல்லாருமே செருப்பை கழட்டி விட்டாங்க. நபி சத் செருப்பை கழட்டும் போது சலசலப்பு சத்தம் தெரியும்ல, தொழுது முடிச்சு பார்த்தா எல்லாரும் செருப்பு முன்னாடி இருக்கு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, மாலி அராக்கும் ஹலஅத்தும் நஆலக்கும், என்ன உங்களுக்கு, ஏன் எல்லாரும் செருப்பை கழட்டிட்டு இருக்கீங்க அப்படின்னு. அப்போ சஹாபாக்கள் என்ன பதில் சொன்னாங்க? ரஐனாக்க ஹலஅ ஹலஅத நஅலைக், யா ரசூலல்லாஹ், நீங்க கழட்டினீங்க செருப்பை, நாங்களும் கழட்டிட்டோம். முடிச்சு தொழுது முடிச்சுட்டு ரசூலுல்லாஹ்விடத்தில் நாங்கள் விளக்கம் கேட்போம், ஏன் நீங்கள் செருப்பை கழட்டினீர்கள் என்று அவர்கள் என்ன விளக்கம் சொல்வார்கள் என்று நாங்கள் பார்ப்போம். அவர்கள் சொன்னது சரியாக இருந்தால் அதற்கு பிறகு இப்படியா விளக்கம் பேசினாங்க. ஒரே ச ஆளை பாருங்க வந்துட்டாங்க. ஒரே வார்த்தை சொன்னாங்க, நீங்க கழட்டிங்க ரசூலா, நாங்கள் கழட்டிட்டோம். இப்போ இந்த இடத்துல இப்படி கண்மூடித்தனமாக ரசூலுல்லாவை பின்பற்றுவது தப்பா இருந்தா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்லியிருப்பாங்க? இப்படி கண்மூடித்தனமாக பின்பற்றாதீங்க, நான் ஒரு காரியத்தை செஞ்சா நீங்க விளக்கம் கேளுங்க, அதுக்கப்புறமா நீங்க பின்பற்றுங்கன்னு சொல்லியிருப்பாங்க. அஸ்தக்ஃபிருல்லாஹ், அப்படி சொல்லலை. சொன்னாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அப்படியா, நான் ஏன் கழட்டினேன் என்றால் என்னுடைய காலணியில் அசுத்தம் ஒட்டி இருந்தது என்று ஜிப்ரீல் எனக்கு வந்து கூறினார்.
அதை கழட்டும்படி கூறினால் நான் கழட்டினேன். ஆகவே உங்களில் ஒருவர் காலணி அறிந்து காலணி அறிந்து மஸ்ஜிதிற்கு வரும் பொழுது அதில் அசுத்தம் இருக்குமேனால் அதை அவர் மண்ணிலே தேய்த்து சுத்தம் செய்து கொள்ளட்டும், பிறகு அதனோடு தொழுது கொள்ளட்டும் அப்படின்னா. அப்படியா ரசூல்லா? சரிட்டா. அப்ப இந்த ஹதீஸ்ல என்ன தெரியுது? ஒன்று, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்ததை பார்த்து விட்டால் உடனே நாமும் அதை செய்ய வேண்டும் என்று தெரிகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒன்றை சொல்லிவிட்டால் உடனே நாமும் அதை செய்துவிட வேண்டும் என்று தெரிகிறது. அதற்கு விளக்கமெல்லாம் புரிஞ்சதுக்கு பிறகுதான் நம்ம அதை அமல்படுத்தணும் என்பதாக நிறுத்தி நம்ம வைக்கக்கூடாது. புரிஞ்சுச்சா? அப்ப இதான் தஸ்லீம். தஸ்லீம் என்று சொன்னால் முழுமையாக, கம்ப்ளீட்லி, முழுமையா, டோட்டலா ஒபீடியன்ஸ், அப்படியே பணிந்து ஏற்றுக்கொள்வது தான் தஸ்லீம். அந்த தஸ்லீம் அதை அந்த மாதிரி தஸ்லீமுடைய நிலைக்கு நம்ம வரும் வந்தாதான் நமக்கு ஈமானே கிடைக்கும். இப்ப எந்த யாருடைய நப்சு, யாருடைய அறிவு இந்த தஸ்லீம் முழுமையாக இப்படி ஏற்றுக்கொள்வதில் அவருக்கு திருப்தி இல்லை, ஒரு மனசுல ஒரு மாதிரியா இருக்குது, அவ்வளவுதான். இவர் கடைசி வரைக்கும் தௌஹீதுடைய உண்மைத்துவத்தையும் உண்மையான அறிவையும் சரியான ஈமானையும் இவரால் அடைந்து கொள்ளவே முடியாது. குழப்பம் வந்துக்கிட்டே இருக்கும். இதை மறுப்பாரு, அதை மறுப்பாரு, அதை மறுப்பாரு, கடைசியில் இப்படியே மறுத்து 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 ஆதாரங்களை மறுத்து மறுத்து மௌத்தா போகிற நேரத்தில் குழப்பத்திலே மௌத்தா போகிற அல்லாஹ் பாதுகாக்கணும். இந்த சந்தேகம் ஒன்றுல ஆரம்பிக்கும். புரியுதா இல்லையா? இப்போ உதாரணத்துக்குங்க, இப்போ ஒரு பெரிய கிளாஸ் இருக்குது. இந்த கிளாஸில் உள்ள தண்ணியெல்லாம் வெளியே எடுக்கணும், சரியா? இதுக்கு எவ்வளோ பெரிய ஓட்டை போடணும் சொல்லுங்கள்? இவ்வளோ பெரிய ஓட்டை போட்டால் இந்த கிளாஸ் சைஸுக்கு ஓட்டை போடணுமா? ஒரு ஊசி அளவுக்கு ஓட்டை போட்டால் கூட போதும். கண்டிப்பாக ஒரு நாள் என்ன பெரிய ஓட்டையாக போட்டால் மொத்தமாக ஒரு நிமிஷத்தில் அல்லது அரை நிமிஷத்தில் தண்ணி காலியாக போகும். ஒரு ஊசி சைஸுக்கு ஓட்டை போட்டால் அது ஒரு அரை மணி நேரம் ஆகும், அல்லது ஒரு மணி நேரம் ஆகும், அல்லது ஒரு நாள் கூட ஆகட்டுமே. ஆனால் கண்டிப்பாக ஒரு நாளைக்கு தண்ணி காலியாக தான் போகுது. அதே மாதிரி தான் இந்த கல்புல அல்லாஹ் பாதுகாக்கணும், அல்லாஹ் பாதுகாக்கணும், அல்லாஹ் பாதுகாக்கணும். ஈமான் விஷயத்துல சந்தேகங்கிற ஒரே ஒரு ஊசி அளவுக்கு ஓட்டையை போட்டால் போதும், நீங்கள் நம்பிக்கை கொண்டிருக்கக்கூடிய மார்க்க விஷயங்கள் எல்லாம் அந்த சந்தேகத்தின் வழியாக ஓட்ட வழியாக ஒன்று ஒன்றா வெளியாயிட்டு, யாருக்கு எவ்வளோ பெருசாக சந்தேகம் இருக்கோ அவ்வளோ சீக்கிரமாக வெளியாகும். யாருக்கு எவ்வளோ சின்னதாக இருக்கோ வெளியாகி வெளியாகி கடைசியில் ஒரு நிலைமை வரும் பொழுது உள்ளத்தில் கல்புல ஒன்றுமே இருக்காது. அந்த மாதிரி நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான அறிஞர்கள் முந்தைய காலத்தில் அறிவை பேசி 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 கடைசி மௌத்துடைய நேரத்தில் குழம்பி போய் இருக்கு இல்லை அப்படியா இப்படியா இதே உளறல்கள்லேயே அவங்க மூத்தா போனாங்க.
இப்படி பெரிய பெரிய அறிஞர்களாக இருந்தவர்கள் கடைசி நேரத்தில் மௌத்து எப்படி வந்துச்சு அவங்களுக்கு? சந்தேகங்கள்ல உளறல்கள்லேயே அவங்களுடைய மௌத்து வந்துச்சு. அதில் பல பேர் தௌபா செஞ்சாங்க. அதுக்கு நம்ம சில உதாரணங்கள் சொன்னோம். இமாம் கஸ்ஸாலின்னு சொல்லி மிகப்பெரிய தத்துவ அறிஞர், தத்துவ அறிஞர்ல அதனுடைய ஆழ்கடல் வரைக்கும் போயிட்டு வந்தவர். கடைசியில சொன்னாரு, எனக்கு குழப்பங்களும் சந்தேகங்களும் வீணான எண்ணங்களையும் தவிர இதில் எனக்கு மிஞ்சவில்லை என்று சொல்லி கடைசியில மௌத்துடைய நேரத்துல சஹீஹுல் புகாரி எடுத்து நெஞ்சில வச்சுக்கிட்டார். வச்சுக்கிட்டு இதை நான் நம்புகிறேன், இதில் உள்ளதை நான் ஈமான் கொள்கிறேன், அந்த நிலையில மௌத்தா போனார். அந்த மாதிரி அல்லாஹ் பாவ மன்னிப்பு செய்து ஹிதாயத்து பெற்ற நல்லவர்களும் இருந்தாங்க. பல பேர் கடைசி வரைக்கும் அந்த குஃப்ருல உழண்டு உழண்டு குழம்பி குழம்பி போய் மறுத்து மறுத்து சந்தேகத்தில் மூத்தா போனவங்களும் இருக்காங்க. அப்ப அதனால யார் இப்படி போறாங்களோ, இப்படின்னா எப்படி இந்த மாதிரி நம்பிக்கையில திருப்திப்படாம, நம்பிக்கையில ஏற்றுக்கொள்வதில் திருப்திப்படாம போறாங்களோ அவங்க ஃபயத்ததப்தபு, அவர் தடுமாறிக்கொண்டே இருப்பார். பைனல் குஃப்ரி வல் ஈமான் வத்தஸ்தீகி வத்தக்தீப் வல் இக்ரார் வல் இன்கார். இதுக்கெல்லாம் அர்த்தம் சொல்லியிருக்கோம் ஏற்கனவே, புரியுதா? முவஸ்வசன், அவர் சந்தேக குழப்பத்திற்குள்ளாக்கப்பட்டவராக, தாயிகன் தடுமாறியவராக, ஷாக்கன் சந்தேகித்தவராக, ஜாயிகன் நேரான பாதையை விட்டு வழி தவறியவராக, லா முஃமினன் முசத்திகன் உண்மை என்று ஏற்றுக்கொண்ட மூமினாகவும் இருக்க மாட்டார், வலா ஜாஹிதன் முகத்திபன், புரியுதா, மறுக்கக்கூடிய பொய்ப்பிக்கக்கூடிய மனிதராகவும் இருக்க மாட்டார். இந்த ரெண்டுத்துக்கு இடையில அவர் தடுமாறிக்கொண்டே இருப்பார். கவனிங்க.